செங்குன்றம் அருகே வாலிபரை கம்பத்தில் கட்டி வைத்து சித்திரவதை செய்து மொட்டையடித்து கொலை செய்து கால்வாயில் வீசிய ஆறு பேர் கைது. திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த காட்டுநாயக்க நகர் பகுதியைச் சேர்ந்த பழங்குடியின கூலி தொழிலாளி மணிமாறன். இவர் சாலை ஓரங்களில் உள்ள பழைய பிளாஸ்டிக், இரும்பு, அட்டை பொருட்களை சேகரித்து அவற்றை எடைக்கு போட்டு விற்று அதில் வரும் பணத்தை வைத்து குடும்பம் நடத்தி வந்தார். இந்த நிலையில் சென்னை செங்குன்றம் அருகே கோணிமேடு பகுதியில் அமைந்துள்ள தனியார் பிளாஸ்டிக் தொழிற்சாலையில் பழைய பொருட்களை சேகரிக்கும் கூலி தொழிலாளி மணிமாறன் சென்றபோது அங்கிருந்த தொழிற்சாலை ஊழியர்கள் மணிமாறனை திருட வந்ததாக நினைத்து சிறைப்பிடித்து அவருக்கு மொட்டை போட்டு கைகளால் தாக்கியும் கம்பால் அடித்தும் கம்பத்தில் கட்டி வைத்து இரும்பு ராடால் பயங்கரமாக தாக்கி சம்பவ இடத்திலேயே கொன்றனர். பின்னர் அலுவலகத்தில் உள்ள ஒரு காரில் சடலத்தை ஏற்றி எல்லையம்மன்பேட்டை கிராமத்தில் உள்ள கால்வாயில் வீசிவிட்டு சென்றுள்ளனர். அதன்பின் செங்குன்றம் போலீசார் சடலத்தை மீட்டு உடற்கூறு ஆய்விற்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் ஆவடி காவல் மாவட்ட செங்குன்றம் துணை ஆணையாளர் பாலாஜி, செங்குன்றம் சரக உதவி ஆணையாளர் ராஜா ராபர்ட், இன்ஸ்பெக்டர் விஜயகுமார் மற்றும் போலீசார் விரைந்து வந்து துரித விசாரணை மேற்கொண்டு சம்பவம் நடந்த இடத்தின் அருகில் உள்ள சிசிடிவி கேமராக்களின் பதிவுகளை வைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர்.
போ. என்னப்பா என்ன ம்
பின்னர் அங்கு மோப்ப நாய் மற்றும் கைரேகை தடவியல் வல்லுநர்கள் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் பதிவு செய்யப்பட்டது. இதற்கிடையே மணிமாறன் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் அறிந்த அவரது உறவினர்கள் தொழிற்சாலையின் முன்பு கூடி குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என முற்றுகையிட்டனர். இதனால் அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டதால் போலீசார் குவிக்கப்பட்டனர். இச்சம்பவம் குறித்து செங்குன்றம் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் விஜயகுமார் வழக்கு பதிவு செய்து இச்சம்பவத்திற்கு காரணமான தொழிற்சாலையின் உரிமையாளரின் மகன் உட்பட ஆறு பேரை வலைவீசி தேடி வந்த நிலையில் செங்குன்றம் அருகே கொத்தூரில் ஒரு வீட்டில் தலைமறைவாக பதுங்கி இருந்தவர்களை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர்கள் செங்குன்றம் அடுத்த கொத்தூர் பகுதியை சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான சையத் ஃபரூக், அறுபது வயதான கலீலுர் ரஹ்மான், நாற்பது வயதான டி நகரை சேர்ந்த அப்துல் மாலிக், இருபத்தி ஏழு வயதான செங்குன்றத்தை சேர்ந்த விக்னேஷ், இருபத்தி ஒன்பது வயதான அசோக் குமார், முப்பத்தாறு வயதான செல்வகுமார் ஆகிய ஆறு பேரையும் கைது செய்து அவர்கள் உபயோகப்படுத்திய மூன்று சொகுசு கார்களையும் பறிமுதல் செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து பொன்னேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
எது சார் டாக் வச்சுக்கிறாங்க? வாங்க வாங்கன்னா எங்களுக்கு தேவையில்ல அது. ஆ எடுத்துன்னு இருக்கேன். என்ன கேட்டால் நான் என்ன சொல்கிறேன்? ஒரு செகண்ட் இருந்தேன். ம் தந்தி தந்தி டிவிங்க.
குற்றம் நடந்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் குற்றவாளிகளை விரைந்து பிடித்த தனிப்படை போலீசாரை காவல்துறை உயர் அதிகாரிகள் வெகுவாக பாராட்டியது குறிப்பிடத்தக்கது.
நேற்று வந்து உடுகானதுக்கு காலையில விடுறாங்க. எல்லாம் மாமா வச்சு எல்லாம் வேலை வெட்டி போயிட்டாங்க.
என்னாச்சுமா, என்னாச்சு?
பிளாஸ்டிக் எடுக்க வந்துருக்குறான். குடிக்கிறவன் எதுல புடிச்சோ ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுக்கணும். நீ அடிச்சு கொன்னுட்ட.
இரு, இரு.
கொன்னுட்டாங்க சார். அடிச்சு அடிச்சு கொன்னு எத்தனை காவல.
போப்பா.
மொட்டை அடிச்சு, ஆமா, மொட்டை அடிச்சு புல்லுல கிடந்தான். புல்லுல கிடந்தான்.
முத்துராடிங்க.